களமிறங்கினார் அண்ணாமலை. கடும் பதற்றத்தில் முதல்வர். வெளியானது வீடியோ. முதல்வர் ஸ்டாலினை மேடையில் வைத்தே மீனவர் எழுப்பிய கேள்வி ஒட்டுமொத்த திமுக அரசையும் அதிரச் செய்திருக்கிறது. குறிப்பாக இந்த விஷயத்தில் அண்ணாமலை களமிறங்கி கேள்வி எழுப்பியிருப்பது ஒட்டுமொத்த ஸ்டாலின் தரப்பையும் என்ன நடக்கப் போகிறதோ என்று அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இதுகுறித்து அண்ணாமலை சற்று முன் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டு பயன்படுத்த இயலாத நிலையில் உள்ள விசைப்படகு உரிமையாளர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று கடந்த 2022ஆம் ஆண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று மயிலாடுதுறையில் நடைபெற்ற விழாவில் இழப்பீடாக வெறும் 2 லட்சத்திற்கான காசோலை மட்டுமே வழங்கப்பட்டதால் மீனவ பெருமக்கள் அதிருப்தியடைந்துள்ளனர். இந்த நிலையில் பூம்புகாரைச் சேர்ந்த மீனவ சகோதரர் திரு ரமேஷ் அவர்கள் விழா மேடையிலேயே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களிடம் இதுகுறித்து புகார் அளித்ததும், பின்னர் தனக்கு வழங்கப்பட்ட காசோலையை அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனிடம் மேடையிலேயே திருப்பிக் கொடுத்ததையும் விழா காணொலியில் காண முடிகிறது. இதனையடுத்து மீனவர் சகோதரர் திரு ரமேஷ் அவர்களை அங்கிருந்த திமுகவினர் தாக்கியிருப்பதாகவும், இதனை பதிவு செய்த தனியார் செய்தி தொலைக்காட்சியின் காணொலிகளும் திமுகவினரால் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மத்தியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போது தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் கொல்லப்படுவதை கண்டும் காணாமலும் இருந்த திமுக தற்போது திமுக அரசு வழங்குவதாக கூறிய இழப்பீட்டுத் தொகையை குறைவாக கொடுத்ததை கேள்வி கேட்ட மீனவர் மீது தாக்குதலும் நடத்தியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தமிழக மீனவ சமுதாய மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு வருகிறது திமுக அரசு. உடனடியாக மீனவர் திரு ரமேஷ் அவர்களை தாக்கிய திமுக குண்டர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மீனவ சமூக மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அவர்களுக்கு வழங்குவதாக உறுதியளித்த 5 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டதுடன் அந்த வீடியோவையும் அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார். அண்ணாமலை மீனவருக்கு ஆதரவாக கேள்வி எழுப்பியிருப்பது திமுக அரசை பெரும் சிக்கலில் தள்ளியிருக்கிறது.
அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவருக்கு கால்நடை பராமரிப்பு, பால்வளம் மற்றும் மீன்வளத்துறை சார்பாக இயற்கை இடர்பாடுகளால் மூழ்கிய விசைப்படகுகளுக்கு சுழல் நிதியம் நிதியிலிருந்து நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மகேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக செவித்திறன் பாதிக்கப்பட்டோருக்கான காதொலி கருவி வழங்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.